வெள்ளிக்கிழமை ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்று எப்போதாவது யோசித்திருக்கின்றீர்களா? குரானில் இறைவனின் வெளிப்பாடு கூறுகிறது, ஈமான் கொண்டவர்களே, வெள்ளிக்கிழமையில் தொழுகைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு விரைந்து செல்லுங்கள். வியாபாரத்தை விட்டுவிடுங்கள், நீங்கள் அறிந்தால் இது உங்களுக்கு நல்லது. சூரா ஜும்மா ஒன்பதாவது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கும் நாட்களில் வெள்ளிக்கிழமைதான் மிகச்சிறந்த நாள். இஸ்லாமிய வரலாற்றில் வெள்ளிக்கிழமை பல முக்கிய நிகழ்வுகளை கண்டுள்ளது. மனித குலத்தின் தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று படைக்கப்பட்டார்கள். அவர்கள் சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு இறக்கப்பட்டதும் வெள்ளிக்கிழமை அன்றுதான். மறுமை நாள் அனைத்து மனிதர்களும் இறைவனின் முன் நிறுத்தப்படும் நாள் அதுவும் வெள்ளிக்கிழமை அன்றுதான் நிகழும். ஆகவே இந்த புனித நாளில் நம் அனைவரும் இறைவனை அதிகம் நினைவு கூர்ந்து நன்மைகளை செய்ய முயற்சிப்போம். ஜும்மா தொழுகையில் கலந்து கொள்வோம். ஜும்மா முபாரக்.